வணக்கம் மக்களே. 6 முறை தோல்வியை சந்திச்சதுனால ரொம்பவே டயர்ட் ஆயிட்டாங்களாம் அதிமுக. அதை பயன்படுத்திக்க நினைக்கிறாங்களாம் பாஜக. இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். மறைந்த திமுக முன்னாள் அமைச்சர் கோசி மணி காலத்துல இருந்து கும்பகோணம் தொகுதியானது கடந்த 6 தேர்தல்களா திமுக வசம்தான் இருக்குது. இதுல 5 முறை திமுக கிட்ட தோத்து அலுத்து போன அதிமுக கடந்த முறை மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தின் தலைவரான ஸ்ரீதர் வாண்டையாருக்கு தொகுதியை கொடுத்துட்டு ஒதுங்கிட்டாங்க. அதனால திமுகவுக்கு 6வது வெற்றி இன்னும் இலகுவா போயிடுச்சு. தொடர்ந்து 6 முறை தாங்களும் தங்களுடைய கூட்டணியும் தோத்துக்கிட்டே வரதால இந்த முறையும் இங்க போட்டியிட அதிமுக தயக்கம் தான் காட்டிட்டு வந்துகிட்டு இருக்காங்களாம். இத வாய்ப்பா பயன்படுத்தி தொகுதியை தங்களுக்குன்னு கேட்டு வாங்கி போட்டியிட துடிச்சுக்கிட்டு இருக்காங்களாம் பாஜக. அதுக்கான ஆயத்த வேலைகளையும் துரிதப்படுத்தி வந்துகிட்டு இருக்காங்க. கும்பகோணத்தோட தேர்தல் வரலாறு பார்த்தோம் அப்படின்னா தொடர்ச்சியா கும்பகோணத்துல அதிமுக தோற்ற காரணமே உட்கட்சிக்குள்ள நடக்கக்கூடிய உள்குத்து வேலைகள் தான் அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் இங்க போட்டியிடுறதுக்கு அதிமுக நிர்வாகிகள் தயக்கம் காட்டி வந்துகிட்டு இருக்காங்களா. இருந்தாலும் தங்களுடைய சொந்த செல்வாக்குல ஜெயிக்கலாம் அப்படின்னு பாஜக இந்த முறை கும்பகோணத்தை தங்களுக்குன்னு கேட்க நினைக்கிறாங்க. ஆனா அதிமுகவினர் ஒத்து உணர்ந்து வேலை செய்யாத வரைக்கும் தொகுதியை திமுக கிட்ட இருந்து மீட்கிறது சிரமம் அப்படின்னு சொல்றாங்க. இது தொடர்பா பேசின பாஜகவுடைய ஆன்மீக பிரிவு மாநில செயலாளர் பரமகுரு, தொடர் தோல்வியால கும்பகோணம் தொகுதியை இந்த முறை அதிமுக கூட்டணி கட்சிக்கு ஒதுக்க அதிகமான வாய்ப்பு இருக்கு. அப்படி கொடுத்துட்டாங்கன்னா இந்த முறை கும்பகோணத்துல நாங்க போட்டியிடுறது முடிவு செஞ்சிருக்கோம். தொகுதி எங்களுக்கு உறுதியாயிடுச்சு அப்படின்னா பொருளாதார பிரிவு மாநில இணை பொருளாளர் கார்த்திகேயன் தான் இங்க போட்டியிடுவாரு. தொகுதி எங்களுக்கு ஒதுக்கப்படும் வாய்ப்பு அதிகமா இருக்கிறதுனால நாங்க கார்த்திகேயனுக்காக முன்கூட்டியே தேர்தல் பணிகளை தொடங்கிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நன்றி, வணக்கம்.